ரொம்ப ஆர்வமாக பேஷனட். நானே எவ்வளோ வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் படித்து ஒரு குறும்படம் எடுத்தேன். குறும்படத்தில் நடிக்கிறாங்க, ஆர்வமாக இருக்காங்க இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறதுக்கு. எனக்கு தினசரி ஃபோன் பண்ணுறாங்க, மேடம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்கள் சீரியல்லையும் படங்கள்லையும் எங்களை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி அவ்வளோ ஆர்வமான உள்ளங்கள் நான் பார்த்தேன் அந்த அகாடமியில் வந்ததுனால. எவ்வளவோ பைத்தியமாக இருக்காங்க சினிமா பற்றி, சினிமாக்குள்ளே நுழையிறதுக்காக. என்னோட குறும்படம் பற்றி சொல்லியே ஆகணும். லெனின் சார் இல்லைன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. எவ்வளோ லக்கின்னு என்னாலே சொல்ல முடியாது. நான் எவ்வளோ எவ்வளோ லக்கி ஆக்டரோ ரைட்டர்ஸோ எவ்ரி திங் ஏதாவது ஆகணும்னா கண்டிப்பாக இந்த அகாடமி நல்லபடியாக வரணும். நிறைய பேர் இங்கேருந்து படிச்சுட்டு வெளியில் வரணும். நானும் that I got a chance to work in sir's direction, but அவர் கூட அவரோட டைரெக்ஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது அந்த படத்தில். கலை உலகத்தை நிஜமாகவே ரசிக்கக்கூடியவங்க, ரொம்ப ஆர்வமாக பேஷனட் டிக்னிட்ரிஸ்க்கு என்னோட அதே மாதிரி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் உங்கள் Devayani ராஜ்குமார்னு நண்பா வணக்கம், வாழ்த்துக்கள். டைரக்டர் மகேந்திரன் சாரோட பேரில் இந்த அகாடமி ஸ்டார்ட் பண்ணுறீங்க கண்ணன் சார்.
நன்றி.
ஆமாம், நல்லபடியாக அகாடமி. நானே எவ்வளோ வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும், ஒரு நடிகையாக இருந்தாலும், எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், எவ்வளவோ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ படங்களில் ஒர்க் பண்ணியிருந்தாலும், பிரசாத்துங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட், பிரசாத் மல்டிமீடியாவில் வந்து ஒரு கோர்ஸுக்கு வந்து படித்து ஒரு குறும்படம் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அகாடமி வேணும். அந்த அகாடமிக்குள்ளே வந்து படிக்கும்போது தான் தெரிஞ்சது, எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் ஆஃப் லைஃபிலிருந்து வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து படிக்கிறதுக்கு வராங்க. ஒரு பையன் ஐடியிலிருந்து வரான், ஒரு பையன் டாக்டர், ஒரு பையன் ஆந்திரா, ரெண்டு பேர் ஆந்திராவிலிருந்து வராங்க. சம்மந்தமே இல்லை நம்ம இண்டஸ்ட்ரிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி வயசானவங்க 50 வயசு 60 வயசு ஆளுங்கள் கூட வந்து இதே பிரசாதில் வந்து என் கூட படிச்சிருக்காங்க, என்னோட முன் பேட்சில் பின் பேட்சில் படிச்சிருக்காங்க, குறும்படத்தில் நடிக்கிறாங்க, ஆர்வமாக இருக்காங்க இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறதுக்கு. எனக்கு தினசரி ஃபோன் பண்ணுறாங்க, மேடம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்கள் சீரியல்லையும் படங்கள்லையும் எங்களை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி அவ்வளோ ஆர்வமான உள்ளங்கள் நான் பார்த்தேன் அந்த அகாடமியில் வந்ததுனால.
எவ்வளவோ பைத்தியமாக இருக்காங்க சினிமா பற்றி, சினிமாக்குள்ளே நுழையிறதுக்காக. என்னோட குறும்படம் நான் எடுத்ததப்புறம் இது எல்லாம் நான் தெரிஞ்சிட்டேன். இந்த நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வெளியில் கூட அப்படி இருக்காங்க. இது படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க சார், பெரிய டைரக்டரோட பேரில் ஆரம்பிக்கிறீங்க. அதனால் அங்கே சிறப்பு முறையோட எல்லாம் கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்துட்டு வேலிடேஷன் ஃபங்க்ஷன் மட்டும் வச்சா பத்தாது. சர்டிஃபிகேட்டு அது மட்டும் இல்லாமல் என்னோட சின்ன ஒரு சஜஷன், அங்கே படிக்கிற பசங்களில் நீங்களே தேர்ந்தெடுங்க யார் நிஜமான நல்ல டேலண்ட் உள்ள பசங்க. அது டைரெக்ஷனாக இருக்கலாம், ஆக்டிங்கில் இருக்கலாம், சினிமாட்டோகிராஃபிக்கில் இருக்கலாம். அந்த மாதிரி சில பேர் பயங்கர டேலண்ட் உள்ள வருவாங்க, இருப்பாங்க. அந்த மாதிரி டேலண்ட் உள்ள பசங்களை சார் நம்மளோட இண்டஸ்ட்ரியில் சேர்ந்து டைரக்டர்ஸ் கிட்ட அனுப்புங்க. ஃபீல்டு ஒர்க் ரொம்ப முக்கியம். அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு அவங்க, ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட எவ்வளவோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, நல்ல நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க, படம் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த அகாடமியிலேருந்து ஒரு 2 பேர் நீங்கள் சேர்க்கணும். அகாடமியிலேருந்து அது சினிமாட்டோகிராஃபர் கிட்ட, டைரக்டர்ஸ் கிட்ட நீங்கள் அனுப்புங்க. அவங்களுக்கு ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணணும் சார். இது தியரி மட்டும் பத்தாது, ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு நாலேஜ் வேணும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்.